Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வரதராஜபுரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி இடிந்து விழும் அவல நிலையில் உள்ளது. கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடம் கட்ட வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் வாங்கூர் ஊராட்சிக்குட்பட்ட வரதராஜபுரம் கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இதில் சுமார் 20 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளி 1997ஆம் ஆண்டு 2 வகுப்பறைகள் கொண்ட கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. தற்போது இந்த பள்ளி கட்டிடம் முறையாக பராமரிக்கப்படாததால் கட்டிடம் சேதமடைந்து விரிசல்கள் ஏற்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் மேல்கூரையில் மழைநீர் ஊறி சுவர்களிலும் தரையிலும் ஈரப்பதம் முழுவதும் பரவி விடுவதாகவும் இதனால் மாணவர்களுக்கு காய்ச்சல் ஏற்படுவதாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த கட்டிடத்தை அகற்றியோ புதிய கட்டிடம் கட்டவோ அல்லது கட்டிடத்தை பழுதுபார்த்தல் பணியை செய்து மாணவ மாணவிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். மழைக்காலங்களில் மழைநீர் பள்ளி வளாகத்தில் முழுவதும் தேங்கிவிடுகிறது. மழைநீர் தேங்காதவாறு பள்ளி வளாகம் முழுவதும் மண் கொட்டி சமன் செய்ய வேண்டும். மேலும் அதன் அருகே உள்ள அங்கன்வாடி கட்டிடம் 2017இல் கட்டப்பட்டது. இதில் சுமார் 25 மாணவர்கள் உள்ளனர். இந்த கட்டிடத்தின் மேல் சுவர் பெரியதாக விரிசல் ஏற்பட்டு உடைந்து விழுநிலையில் உள்ளது. இந்த கட்டிடத்தையும் மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக பராமரிப்பு மேற்கொள்ள வேண்டுமென பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.